பொடி லூசு, பொடி பன்னி, பொடி சைக்கோ.
போடா மென்டல், போடா எருமை, போடா கிறுக்கா.
ஏன் அக்கா கால் பண்ணிட்டே இருக்கா? இருடி ஒரு நிமிஷம், எங்க அக்கா கால் பண்ணிட்டே இருக்கா ரொம்ப நேரமா. ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணு. ஆ சொல்லுக்கா, என்னாச்சு? அக்கா என்னாச்சு? ஏன் ஏன் அழுதுட்டு இருக்க இப்போ? என்னாச்சு இப்போ?
எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கலடா, வந்து கூட்டிட்டு போயிடுறா. கண்டு வேடிக்கை திட்டுறாங்கடா என்னைய.
என்னக்கா ஆச்சு? இந்த ஆளுக்கு இதே வேலையா போச்சா? நீ வைக்கா, நான் பாத்துக்கிறேன். நீ வைக்கா, அந்த ஆளை நான் பாத்துக்கிறேன். இந்த ஆளுக்கு இதே வேலையா போச்சு. ஃபர்ஸ்ட் அவனுக்கு கால் பண்ணுவோம், என்னன்னு எண்டில் ஒன்று கேட்டுருவோம்.
ஆ சொல்லு மச்சான்.
யோ மாமா, உனக்கு இதே வேலையாயா?
ஏய் ஏய் ஃபர்ஸ்ட் நான் சொல்றத நீ ஃபர்ஸ்ட் கேளுடா.
நீ என்னையா சொல்றது, நான் என்னையா கேக்குறது?
ஏய் நான் ஃபர்ஸ்ட் சொல்றத கேளுடா நீ ஃபர்ஸ்ட்.
சொல்லி தொலை, சொல்லி தொலை. என்ன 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 சொல்ல போற?
Flashback.
ஏங்க, நான் உன்கிட்ட ஒன்று பேசணும்.
என்னத்த பேசணும் சொல்லு.
நம்ம பொண்ணு கல்யாணத்தை பத்தி பேசணுங்க.
கல்யாணத்தை பத்தியா? அப்படி என்ன கல்யாணத்தை பத்தி பேசும்போத?
நம்ம பொண்ணுக்கு நல்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்க மாப்பிள்ளையா பார்க்கணும் ஃபர்ஸ்ட்.
கவர்மெண்ட் மாப்பிளையா? ஆ மேடம்க்கு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்க மாப்பிள்ள தான் வேணுமா?
மண்டபம் பார்த்தீங்கன்னா சும்மா மூணு மாடி, எல்லா மாடியிலையும் ஃபுல் ஏசி ஹாலாக தான் பார்க்குறோம்.
வீட்டுல ஒரு ஏசி மாட்ட முடியல நம்மளால, மூணு மாதிரி ஏசி வேணுமா மேடம்க்கு? ம் ஆ அப்புறம்
ஐம்பது பவுன் நகை, தலையில இருந்து கால் வரைக்கும் ஃபுல்லா நகையை போட்டு அசத்திடணும்.
என்னது ஐம்பது பவுன் நகையா? ஆ அப்பதான்
மோளம் கேரளால இருந்து இறக்கணும். நம்ம அடிச்ச மாதிரி வேற எவனும் அடிச்சிருக்க கூடாது.
கேரளா மூலமா? ஆ சரி, அப்ப சொல்லு.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிஜே, இங்கிட்ட ஒரு டிஜே இங்கிட்ட ஒரு டிஜே, சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிறோம் நம்ம.
ஆ அப்படியா? அப்பதான்.
அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஆர்கெஸ்ட்ரா. உள்ள வர முடியாதவங்க வெளியே நின்று ஸ்டேஜ் போட்டு ஆடுறத பார்த்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணணும் எல்லாரும்.
அப்படியா? அப்பதான்.
ஒரு ஐம்பது கெடா வெட்டி சும்மா தடபுடலா விருந்து. வெஜ்ஜே கிடையாது, ஒன்லி நான்வெஜ் மட்டும்தான். சிக்கனு மட்டனு மீன் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் இறக்குறோம்.
சோத்துக்கே வழி இல்லையா, ஐம்பது கிலோ போதாம், ஐம்பது கிலோ. சரி அப்புறம் சொல்லி கேட்போம்.
அப்புறம் வந்து மறந்துட்டேன், ஒரு கார் ஒன்று வாங்குறோம். அப்புறம் இந்த வீட்டெல்லாம் இடிச்சிட்டு ஒரு பெரிய வீடு கட்டணும். மாப்பிள்ளைக்குன்னு தனி ரூமு, ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி போகக்கூடாது, நேராக லிஃப்ட் வச்சிடறோம். லிஃப்ட்ல தான் மாப்பிள்ளை போகணும்.
வண்டிக்கு பெட்ரோல் போட காசு இல்லை, உனக்கு காரு, மாப்பிள்ளை காரு, வீட்டை வெளியே அடிக்குதான். ம் இந்த வாடகை வீடு அடிச்சா ஓனர் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, எனக்கும் தெரியல.
இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், என்ன இவ்வளவு நக்கலா பதில் சொல்லிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சம் கூட நம்ம புள்ள மேல அக்கறையே இல்லை.
ஏய் ஏய் போடி போடி, ஃபர்ஸ்ட் இது வேலை இருந்தா பாருடி, வந்துட்டா போயிட்டு போடி.
ஏய் என்னடா சொன்ன? கதவை திறக்கிறியா இல்லையாடாப்ப?
முடியாது.
ஒரு பொண்ணு கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன், அசால்ட்டா பேசிட்டு இருக்க.
இதுதானா நினைச்சு மச்சான்.
ஓ அப்படியா மாமா? இருந்தாலும் நீ அக்கா சொல்றத கேட்டுக்கணும் மாமா. உன் பொண்ணு மேல உனக்கு சுத்தமா அக்கறையே இல்லை. எல்லாமே உன் பொண்ணுக்காக தான் அக்கா சொல்றா, அதை நீ புரிஞ்சுக்காம இப்படி பேசுற பத்தியா?
ரைட்டு, ஆளை விட்ற குட்டையால.
பாப்பா போலாமா? பாத்தீங்களா, இதாங்க என் பொண்ணு. யூகேஜி தான் படிக்கிறாங்க. இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நடக்க வேண்டிய கல்யாணத்துக்கு இப்பயே என் பொண்டாட்டி சண்டை போடுதான். நான் என்னத்தான் சொல்ல ஏது சொல்ல, கல்யாணமே பண்ணக்கூடாதுங்க.
பட்டா மாமே.